சிவாய நமஹா. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். இந்த பதிவில் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரால் தனித்துவமான குணாதிசயங்கள், அவங்களுக்கு வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எப்படியான பலாபலன்களை அவர்கள் பெறுகின்றார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரால் அவளுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலையும் ஒரு சேஃப்டி ஜோன் அப்படின்னு அப்படிங்கிறத அவள் எதிர்பார்ப்பாள். சேஃப்டி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு விஷயம் முக்கியமானது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் பார்த்தேன் அப்படின்னா ஒரு சில பேர் அப்படிங்கிறவா ரிஸ்க் எடுக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் எல்லா விஷயத்திலேயுமே சேஃப்டிங்கிறத ரொம்ப ப்ரியாரிட்டியாக கொடுப்பா. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமா அதில் எப்படி சேஃப்டியாக இருக்கலாம், அதாவது ஒரு ஒரு தொழில் ஆரம்பிக்கின்றோமா அதில் எப்படி சேஃப்டியாக இருக்கணும், ஒரு வாழ்க்கை நெறியிலாக இருந்தாலும் சரி எல்லாத்துலேயும் ஒரு சேஃப்டி ஃபியூச்சர்ஸ் அப்படிங்கிறத அவ திங்க் பண்ணித்தான், அதாவது ஒரு பாதுகாப்பு சூழ்நிலையை உருவாக்கின பிறகுதான் அதில் இவ இறங்குவாள். அது மிருகசீரிஷா நட்சத்திரக்காரர்களுடைய ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம் அல்லது மைனஸ்ன்னு சொல்லலாம். இது அவளுடைய குணாதிசயம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தினுடைய அவளுடைய இளமை காலம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான காலமாக அவளுக்கு இருக்கும். குடும்பம், அவளுடைய சூழ்நிலைகள் எல்லாத்திலேயும் சேர்ந்து அவளுடைய இளமை காலம் ரொம்ப ஒரு பொற்காலமான காலமாக இருக்கும். ஆனால் இவாளுடைய காலங்கள் வளர வளர இவங்களுக்கு அதிகப்படியான பொறுப்புகள் வந்து சேரும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரால் தான் அதிகமாக அவளுடைய குடும்பத்தில் அதிகப்படியான பொறுப்புகளை தாங்கக்கூடிய விஷயம் அவள்கிட்ட இருக்கும். அந்த அளவுக்கு வாழ்கிட்ட பக்குவம் இருக்கும், கேப்பபிலிட்டி இருக்கும், சக்திகள் இருக்கும், திறமைகள் இருக்கும், ஆற்றல் எல்லாம் இருக்கும் வாழ்க்கை. அதனால் நிறையா விஷயத்தை அனுபவிக்கக்கூடிய விஷயங்கிறது குறைந்து விடும். இளமை காலத்தில் அல்லது சிறு காலத்தில் வாழ் அனுபவித்த விஷயங்கிறது ஒரு முதுமை காலத்தில் அனுபவம் இருக்காது, ஒரு குதூகலம் இருக்காது. ஆனால் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும், சக்திகள் அதிகரிக்கும். ஆனால் அதை வந்து இவாளுடைய அனுபவங்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். மேலும் இவாளுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வெளி இடத்துலையோ எந்த யாருன்னே தெரியாத நபரோ அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் கிடையாது இவருக்கு. ரொம்ப ஒரு நெருங்கிய வட்டாரத்திலேயோ ரொம்ப தெரிந்தவர்கள் மூலமாகவோ அல்லது ஒரு உறவினர்கள் உறவுக்காரங்களாகவோ அல்லது ரொம்ப பழக்கமானவராகத்தான் இவங்களுக்கு திருமண வாழ்க்கை நபராக வருவார்கள். ரொம்ப இப்போ ரொம்ப அந்நிய யாருன்னே தெரியாதங்க அப்படிங்கிற மாதிரியான திருமண வாழ்க்கை பெரும்பாலும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வராது. இது ஒரு பக்கம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா கவனிக்கணும். மிருகசீரிஷத்தினுடைய ரிஷபராசியும் மிருகசீரிஷத்தினுடைய mithuna rasi, இது ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தினுடைய mithuna ராசிக்கான படிப்பு விஷயங்கள் அப்படிங்கிறது புரிந்து கொள்ளக்கூடிய படிப்பு விஷயங்கள் நன்னா இருக்குமே தவிர, ஆனால் இவங்களுக்கு ஒரு மனப்பாடம் செய்யக்கூடிய பக்குவம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு கொண்டாங்கன்னா அதை நல்லா போடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறது நன்னா இருக்கும், ஆனால் புரிந்து கொள்வது நன்னா இருக்கும், ஆனால் அதை மனப்பாடம் பண்ணுவது குறைவாக இருக்கும் படிப்பு விஷயத்தில். அதே மாதிரி மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கு பொதுவாக ஒரு குணாதிசயம், அந்த மிருகசீரிஷத்தினுடைய நட்சத்திராதிபதி செவ்வாய், அது ஒரு பக்கம். இவங்களுக்கு கலை சார்ந்த ஆற்றல் ரொம்ப நன்னா இருக்கும். அதாவது ஒரு ஒரு படம் வரைதலாக இருக்கலாம், அல்லது ஒரு ப சங்கீதம் பாடுவதாக இருக்கலாம், அல்லது டான்ஸு பரதநாட்டியம் ஆடுவதாக இருக்கலாம், விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸு, அத்லெட்டிக்ஸ், ஜிம்னாஸ்டிக்ஸ், இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுடைய பங்களிப்பு ரொம்ப நிறையா இருக்கும், நன்னாவும் இருக்கும். அதனால் இவங்களுக்கு இந்த கலை சார்ந்த அறிவு இயற்கையாகவே இருக்கும். அதில் எந்த கலையில் இவர்கள் நல்ல ஆர்வம், இவர்களுடைய உடல் ஒத்துழைக்கின்றதோ அதில் இவர்கள் நாட்டத்தை செலுத்தினால் ரொம்ப பிரகாசமான வாழ்க்கைக்கு அது அமைப்பாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும் அது. அதனால் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இளமையிலேயே அவர்களை ஒரு கலையில் பழக்குவது ரொம்ப நல்லது, அவர்களுடைய பெற்றோர்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். மேலும் இவர்களுடைய வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எந்த இடத்தில் வேலை செய்கின்றார்களோ அந்த வேலை செய்யக்கூடிய இடத்திலே இவங்களுக்கும் இவங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் சுமூக உறவுகள் அப்படிங்கிறது இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்திலேயும் நிர்வாகத்தினருக்கும் ஒரு நல்ல புரிந்து உணர்வுதல் அதிகமாக இருக்கும். அதே மிருகசீரிஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை செய்யக்கூடிய அமைப்பு கூடுதலாக இருக்கும். இதில் மிருகசீரிஷத்தினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் உபாதைகள் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மிருகசீரிஷம் நட்சத்திரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அவளுக்கு பார்த்தேன் அப்படின்னா அடி வயிறு சார்ந்த சில உபாதைகள், கால் சார்ந்த சில உபாதைகள் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சந்திரசேகரர் அப்படின்னு ஒரு சுவாமி இருக்கார். யார் அப்படின்னா சிவபெருமானினுடைய ஆலயத்தில் குறிப்பாக சொல்லணும்னா திருவிழா நடைபெறக்கூடிய பிராச்சீனமான புராதனமான சிவாலயங்கள் எல்லாவற்றிலேயுமே இந்த சந்திரசேகரர் அப்படிங்கிறவர் தான் புறப்பாடு புறப்பட்டு வெளியில் வருவார். இப்போ ஒரு திருவண்ணாமலை கோவில், அந்த திருவண்ணாமலை கோவிலில் கார்த்திகை மாதம் திருவிழா நடந்து சுவாமி வீதி உலா வரார் அப்படின்னா இந்த சந்திரசேகரர் தான் வெளியில் சுற்றி வருவார். அதே நம்மளுடைய மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில், அங்கே ஒரு திருவிழா நடக்குதுன்னா அங்கே சந்திரசேகரர் தான் சுற்றி வருவார். அதே திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவில், அங்கே சந்திரசேகரர் தான் சுற்றி வருவார். இப்படி எல்லா சிவாலயத்திலேயும் சந்திரசேகரர் தான் புறப்பாடு நடைபெறும். இந்த சந்திரசேகரர் அப்படிங்கிறவர் சிவாலயத்திலே சிவபெருமான் பிரதான லிங்கத்தினுடைய தென் மேற்கு மூலையிலே அவருக்குன்னு ஒரு சன்னிதானம் இருக்கும். அந்த சன்னிதானத்திலே சந்திரசேகரரை மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் நிச்சயம் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த சந்திரசேகரரை வழிபாடு செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு வாழ்க்கையிலே நிறைய சுபிக்ஷங்கள் ஏற்படும். ரொம்ப நன்னா கவனிங்கோ. சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்த போதிலும் சிவபெருமான் உமை அன்னையுடன் கூடிய சந்திரசேகரராக இருப்பார். அந்த சுவாமியை வழிபாடு செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு ஒரு பங்கு அம்சம் கூடுதலாக வரும். சந்திரசேகரர் அல்லது சோமாஸ்கந்தர் அப்படிங்கிற ஒரு சொரூபம் இருக்கு. சோமாஸ்கந்தர் சோ சுவாமி அம்மன் நடுவிலே முருகப்பெருமான் இருப்பார். இதற்கு சோமாஸ்கந்தர்னு பேர். சோமாஸ்கந்தரையோ சந்திரசேகரரையோ யாரை வேணாலும் வழிபாடு பண்ணலாம். அந்த உற்சவ மூர்த்தின்னு பேர். இந்த உற்சவ மூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா அமோகமான பலன் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சிவாய நமः.